வா ராஜா, வா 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 வா, உட்கார். இந்த நேரத்தில் எங்கே எவ்வளோ தூரம்?
சும்மா இப்படி பர்மிஷன்லாம் வந்துட்டேன். இப்படி போயிட்டு இருந்தேன். வாசல்ல பிள்ளையார் கோயில் தெரிஞ்சிச்சு. சின்ன பிள்ளையார் பார்த்துட்டேன், பெரியவரையும் பார்த்துட்டு பெரிய பிள்ளையார் கும்பிட்டு போகலாம்.
பெரிய பிள்ளையார், சின்ன பிள்ளையார், நல்லா இருக்கு.
சின்ன பிள்ளையார் ஞாபகம் வந்தது. மாடியில ஒரு பொம்மை வச்சிருக்கேன், புள்ள படிக்கிற மாதிரி.
ஆமா,
அது கொஞ்சம் களத்தூர் கண்ணம்மாள் நான் உட்காந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அது என் ஞாபகம் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
யார் வேணாலும் அவங்க ஞாபகத்தோடு சொல்லலாம்.
அப்படியா?
ஏன்னா அந்த பொம்மையை பொதுநலம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நாம் இன்னும் எவ்வளவோ படிக்கணுங்கிறதுக்காக அந்த பொம்மையை ஞாபகார்த்தமாக வச்சுருக்கேன். அந்த பொம்மையை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு உன் ஞாபகம் தான் வரும். உங்கள் அப்பா தான் பெரிய தேசியவாதி. நான் எப்போ பரம்பக்குடிக்கு போய் மீட்டிங் போட்டாலும் அவர் தான் ப்ரசைட் பண்ணுவார். உனக்கு ஞாபகம் இருக்கா? 4 வயசில் உன்னை கூட்டிகிட்டு வந்து மடியில் இங்கே உட்கார வச்சிருப்பார். குழந்தை உன் பேர் என்னடான்னு கேட்பேன், நீ சொல்லுவியே கமலஹாசன் அப்படின்னு. பரவாயில்ல, இப்போ அப்படிதான் பேசுகிறேன்.
கற்றது கைமண் அளவுன்னு சொன்னீங்க. கற்றதுன்னதும் எனக்கு என்னுடைய நினைவு வந்தது. நான் அடிக்கடி மேடையெல்லாம் கூட சொல்லியிருக்கேன், 1954க்கு அப்புறம் தமிழ்நாட்டில் பிறந்த நடிகர்கள் எல்லாருக்கும் உங்கள் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு. பல விஷயங்கள்ல உங்களோட இன்ஃப்ளூயன்ஸு பல இளம் நடிகர்கள் இருக்கு, அதுல எனக்கும் முக்கியமாக இருக்கு. இப்போ எனக்கு பார்க்கும்பொழுது அந்த காலத்தில் நீங்கள் பண்ணியிருந்த சில விஷயங்களை பார்க்கும்போது ஒன்று வயத்தறிச்சலாக இருக்கும் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா இப்போ 50-60 வீடியோ ஒரு நாளைக்கு பார்க்கணுன்னா கூட பாசிபிள். அந்த காலத்தில் சினிமா தியேட்டரில் எப்போ ஒரு வாட்டி எலிஃபென்ட்ஸன் தேட்டருக்கு போய் பார்த்து நடந்து போய் பார்த்துட்டு வரணும், இல்லை பஸ்ஸில் போகணும், இல்லை கார் எடுத்துகிட்டு போகணும். அவ்வளோ தூரத்துக்கு போய் பார்த்துட்டு வர வேண்டிய விஷயம். கையளவில் டீட்டெயில்ஸ் கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் யாரு? எனக்கு அது போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கும். இவர் எங்கேருந்து, யாருமே ஒரிஜினல் கிடையாது. நம்ம இப்போ அம்மான்னு சொல்றது கூட சொல்லி கொடுத்து தான் சொல்றோம். உங்களுக்கு எங்கேருந்து வந்திருக்கும்?
நான் இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்ல முடியாது. நான் சின்ன பிள்ளையிலேருந்து அநேகமாக ஆங்கில படம் பார்க்கறது உண்டு. சின்ன பிள்ளையில ருடால்ஃப் வேலண்டினோ ஆக்ட் பண்ண சைலண்ட் மூவியில் ஷீக்குன்னு ஒரு படம் ஆக்ட் பண்ணிருக்கேன்.
ஆமா
அதுதான் அவர் ஆக்ட் பண்ண டாக்கி பிக்சர்.
ஆமா,
அதுலேருந்து எல்லோர் படத்தையும் போரிஸ் கர்லாஃப், சார்லஸ் போயர் அவங்க படத்தெல்லாம் பார்த்துட்டு வரேன். அதனால் மற்ற நடிப்பை விட நம்ம நடிப்பு தனிப்பட்ட முறையில் இருக்கணும்னு சின்ன பிள்ளையிலேருந்து ட்ரை பண்ணிட்டு வர்றதுனால ஒருவேளை சக்ஸஸ் பண்ண முடிஞ்சதோ என்னமோ.
முடிஞ்சதோ என்னமோங்கிறத நீங்க பணிவா சொல்றீங்க. முடிஞ்சிருக்கு. இப்போ அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி தேர்ந்தெடுத்தீங்க நீங்க? என்ன சிலது இப்போ வந்து நடைன்னு உங்களுக்கு இப்போ நாங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி குலுங்கி நடந்தோம்னா, சிவாஜி மாதிரி நடக்கிறீங்க, ஒழுங்கா நடங்க சார், உங்களுக்கு என்ன ஸ்டைல் இல்லையா அப்படின்றாங்க. கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு 10 நட நடந்துட்டீங்க, திருவிளையாடல ஒரு மாதிரி நடந்துட்டீங்க, இந்த மாதிரி ஒன்று பண்ணிட்டீங்க, புருவத்தை கொஞ்சம் இப்படி தூக்கினா உங்களை மாதிரி இருக்குன்றாங்க. இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. பட் இதெல்லாம் நீங்க ஒவ்வொன்றா நீங்க எங்க இருந்து பிடிச்சிங்கும் போது, இப்போ சார்ல்ஸ் பாயர்னா சார்ல்ஸ் பாயர்ட்டேருந்து ஏதாவது ஒண்ணு பிடிச்சிங்களா? அப்படி நின்று இப்படி கையை நீட்டுறது பார்த்தா எனக்கு ஷேக்ஸ்பியரின் நாடகங்கள் ஞாபகம் வருது.
இதெல்லாம் ட்ரை பண்ணுறது தான் ராஜா. இதை ட்ரை பண்ணி நாமளே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் தான் இது. மற்றவங்க சொல்லி கொடுத்து வரதில்லை. நடிப்புங்கிறது ஓரளவுக்கு கல்லூரி வைக்கலாம், சொல்லி கொடுக்கலாம். பட் நம்மகிட்டேருந்து வர்றது இருக்கே, நம்முடைய அடி வயிற்றுலேருந்து வர எக்ஸ்பிரஷன்ஸ் அதெல்லாம் நம்மளா தானாக கொடுக்குறது தானே ஒழிய யாரும் சொல்லி கொடுத்து வரதில்லை. என்ன கேரக்டர் நாம போடுறோம்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு தக்கபடி ஆக்ட் பண்ணிட்டா போதும். Just like that.
ஆமாண்ணா, உங்களுக்கு ஜஸ்ட் லைக் that. அங்க செட்ல பல பேர் முக்கிட்டு இருக்காங்க, அதை நானும் பாக்குறேன், நான் உள்பட. அது நீங்க எப்படிங்கிறீங்க, அவங்க அது முதல்ல இருந்து தாளம் போட்டு ஆரம்பிக்கிறதுக்குள்ள சாயங்காலம் பேக்கப் ஆயிடும். இன்னும் சில பேர் கூட சொன்னாங்க, சிவாஜி சாருக்கு டாக்டரேட் கொடுக்கணும், அந்த அளவுக்கு சாதனை பண்ணியிருக்காருன்னு. நான் சொல்றேன், அவருக்கு கொடுக்க வேணாம், சிவாஜி சாரை பத்தி தீசிஸ் எழுதுறவங்களுக்கு டாக்டரேட் கொடுங்க, ஏன்னா அந்த அளவுக்கு செஞ்சிருக்காருன்னு.
கமல் ராஜா, நீ இவ்வளோ தூரம் என்னை பற்றி ரொம்ப புகழ்ந்தே பேசினேன். நீ புகழ்வதற்காக புகழ்ந்தையோ இல்லை எனக்கு முன்னால் ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக சொன்னியோ அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நடிகர்களுக்கு வாழ்த்து தான் எப்பவும் முக்கியமான சமாச்சாரம். யாராவது ஒருத்தர் வாழ்த்துனாங்கன்னா இது போல் நீங்கள் செய்கிறது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை கேட்கறதுக்காக தான், அதெல்லாம் கேட்டு தான் நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன். எனக்கு ஒரு டானிக் மாதிரி அது. கலைஞர்களை புகழ்ந்தாவே அதை மேலும் நீங்கள் வளருங்கிறதுக்கு ஒரு ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு உரம் போட்ட மாதிரி. அது பெரியவாளாக இருந்தாலும் சரி, சின்னவாளாக இருந்தாலும் சரி. நீ என்னை இவ்வளோ தூரம் பாராட்டினியே, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்ல போகிறேன்? பொன்னல்ல பொருளல்ல புவியாளும் மன்னதரும் என்னவனா மரியாதை எதுவும் அல்ல. மின்னி வரும் மைக்கவியின் மெய்யழகை காண்போர்தம் கண்ணில் வரும் ஒரு துளியே கவிஞனுக்கு கோடின்னு சொன்னான் கவிஞர் கண்ணதாசன். கோடி கோடியா கொட்டு கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஒரு கலைஞனுடைய கலையை பார்த்து நல்லா இருக்குன்னு ஒரு சொட்டு கண்ணீர் விடுற, யார் கண்ணீர் விடுறானோ அந்த ஒரு சொட்டு கண்ணீர் தான் ஒரு கோடி கொடுத்த மாதிரின்னு சொன்னான். உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு ஒரு கோடி கொடுத்ததா நினச்சிக்கிறேன்ப்பா. ரொம்ப சந்தோஷம்.
நான் உங்ககிட்ட இருந்து பல கோடி சம்பாரிச்சிருக்கேங்கிற சந்தோஷத்துல உங்க சந்தோஷத்தை உணர முடியுது என்னால. இப்ப இந்த உத்தம புத்திரன் எக்ஸாம்பிள் எடுத்துங்களேன், இன்னைக்கு நாங்க ஆடுற மாதிரி இருக்காது, அந்த அவ்வளவு மாடர்னா இருக்காது. இந்த யாரடி நீ மோகினி பாட்டு,
அவன் அந்த நார்த் இந்தியன் ஆர்டிஸ்ட் கூட யாரோ ஆடினாங்க.
ஆமா ஹெலன்
ஆமாம், 2 நாள் டே அண்ட் நைட் எடுத்தோம் அது.
அப்படியா?
ஆமாம்,
அது எப்படி, அது ரொம்ப மாடர்னா இருந்தது. அதாவது இன்னைக்கு நாங்கள்லாம் அப்படின்னு இதுவா வந்து நின்றுட்டு டிஸ்கோ டான்ஸ் ஆடுறோமே, அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. இந்த கை தட்டுற விதம் அப்படி அப்படி தட்டுறீங்க, அது கொஞ்சம்
அது ஹீராலால், அவர் அந்த பெருமை ஹீராலாலுக்குள்ள போகணும். அவ்வளோ அருமையான டான்ஸ் என்ன அது.
Thank you. ஏன் தெரியுமா, இது வந்து நான் அது ஒன்ஸ் அகைன் உண்மையான ஒரு ரசிகர் வெளியே வந்துட்டாரு. அது நான் அன்னைக்கு கஷ்டப்பட்டேன்னு சொல்லாம ஹீராலாலுக்கு கொடுக்குறீங்க பாருங்க, அது பல பேருக்கு வராது. அது உங்களுக்கு இருக்கிற பலம், உங்களுக்கு இருக்கிற கையில இருக்கிற தெம்புனால நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டியது தைரியமா உங்களால கொடுக்க முடியுது.
என்னுடைய வாழ்க்கை பற்றி தான் உங்களுக்கு தெரியும், மறுபடியும் நான் சொல்ல வேண்டியதில்லை. அது ஒரு திறந்த புத்தகம். எனக்குன்னு ஒரு வீடு, எனக்குன்னு ஒரு குடும்பம்னு நான் நினைக்கிறது இல்லை. இந்த நாடு தான் என்னுடைய வீடுன்னு நினைப்பேன். இந்த நாட்டில் இருக்கிற கோடான கோடி ஏழை எளிய மக்களையெல்லாம் என்னுடைய குழந்தைகளாக நினைப்பேன். நான் தங்கி இருக்கிற வீட்டை பற்றி கேட்கணும்னா ஒன்று சொல்கிறேன். நான் ஒரு நல்ல கணவன், என் பொஞ்சாதி கேளுங்க. நான் ஒரு நல்ல தகப்பன், என்ன பிரபுவை கேளுங்க. எல்லாத்த விட நானே சொல்லிக்கிறேன், இந்த பாரத நாட்டினுடைய ஒரு சிறந்த குடிமகன், அந்த அளவுக்கு தான் சொல்லிக்க முடியும்.
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்.